நெருங்கும் பேரழிவு நிஜமாகும் பாபா வங்கா கணிப்புகள். இந்தியாவுக்கான கணிப்பு என்ன? வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பது குறித்து துல்லியமான கணிப்புகளை செய்பவர் பாபா வாங்கா. வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பது குறித்து துல்லியமாக கணிப்புகளை செய்பவர் பாபா வங்கா. இவரது கடந்த கால கணிப்புகள் பல உண்மையாகியுள்ளன. இந்த ஆண்டும் கூட அவரது பல கணிப்புகள் உண்மையாகி வரும் நிலையில் அவரது முக்கியமான கணிப்புகள் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அவரது பல முக்கிய கணிப்புகள் உலகமெங்கும் பல வகை பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்பதால் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 1911 பிறந்த பாபா வங்கா அவரது 12 வயதில் கண் பார்வையை இழந்தார். ஆனால் அதன் பிறகே அவர் எதிர்காலத்தை பார்க்கும் திறனை பெற்றார். அவர் தனது வாழ்நாளில் பல கணிப்புகளை செய்துள்ள நிலையில் அதில் பல கணிப்புகள் உண்மையாகியுள்ளன. 1996ஆம் ஆண்டு பாபா வங்கா மறைந்தாலும் அவருடைய கணிப்புகள் உலகமெங்கும் முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. பாபா வங்கா கடந்த காலத்தில் கூறிய பல கணிப்புகள் உண்மையாகியுள்ளன. குறிப்பாக உலகை அதிர வைத்த 9/11 தாக்குதல் மற்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமாவின் வெற்றி போன்ற கணிப்புகள் குறிப்பிடத்தக்கவை. இதன் காரணமாகவே எப்போதும் பாபா வங்கா குறித்த செய்திகள் மக்களிடையே கவனம் பெற்று வருகிறது. இந்த ஆண்டு அவரது முக்கிய கணிப்புகளில் ஒன்று ஆசியாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பூகம்பம் மற்றும் சுனாமி தொடர்பானதாகும். எந்த தேதியில் ஏற்படும் என்பது குறித்த எந்த ஒரு கணிப்புகளையும் பகிரவில்லை என்றாலும் இந்த ஆண்டிற்குள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகிறது. பசிபிக் பகுதியில் உள்ள ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே அதிகரித்து வரும் பூகம்ப நடவடிக்கைகள் மற்றும் கடல் வெப்பநிலை உயர்வு பாபா வங்காவின் கணிப்புகளுக்கு வலு சேர்ப்பதாகவே உள்ளது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் சற்று அச்சத்துடனேயே இருக்கிறார்கள். அடுத்து முக்கியமானது உலக பொருளாதாரம் தொடர்பானது. இந்த ஆண்டு உலக பொருளாதாரம் மிக மோசமாக சரிவடையும் என பாபா வங்கா கணித்திருக்கிறார். உலகின் முக்கிய நிதிச் சந்தைகள் சரியும் என்றும் வேலையின்மை மற்றும் வறுமை அதிகரிக்கும் என்றும் பாபா வங்கா கணித்திருக்கிறார். பணவீக்கம், உலக நாடுகளின் கடன்கள் அதிகரிப்பது, நிலையற்ற மார்க்கெட் காரணமாக உலக பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகிறது. இது பாபா வங்காவின் கணிப்புகள் உண்மையாகி வருவதையே குறிக்கிறது. அதேபோல இந்த ஆண்டு நிச்சயம் மனிதர்கள் ஏலியன்களை தொடர்பு கொள்வார்கள் என அவர் கணித்துள்ளார். சிலருக்கு இது வினோதமானது போல தெரிந்தாலும் உண்மையில் இதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. பல நாடுகளின் இராணுவம் மற்றும் அரசு ஏஜென்சிகள் அடையாளம் தெரியாத வான் நிகழ்வுகளை கண்டறிந்துள்ள நிலையில் இதில் முக்கிய மாற்றங்கள் நடக்கலாம். அதேபோல புதிய வினோதமான நோய் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக பாபா வங்கா கணித்துள்ளார். இதுவரை பெரிய நோய் பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் இந்த பாதிப்பு நொடியில் ஏற்படும் ஆபத்து இருக்கவே செய்கிறது. சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் நோய்க்கிருமிகளின் பிளர்வு காரணமாக இது நிகழலாம் என்று பலரும் கருதுகின்றனர். கடல் நீர்மட்டம் உயர்வது தொடர்பாகவும் பாபா வங்கா எச்சரித்திருந்தார். 2033ஆம் ஆண்டிற்குள் ஆபத்தான அளவிற்கு கடல் நீர் மட்டம் உயரும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். பாபா வங்காவின் பகீர் கணிப்புகளுக்கு நடுவில் பாசிட்டிவாகவும் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது சாதிய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் நிற அடிப்படையிலான இனவெறி ஆகியவை முடிவுக்கு வரும் என்று அவர் கணித்துள்ளார். இந்தியா உட்பட உலகமெங்கும் பாகுபாடுகளுக்கு எதிரான குரல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இதுவும் மெல்ல நிஜமாகவே போகிறது.